தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தாலுகாவில் கீழ்குளம் பேரூராட்சி பகுதிக்குட்பட்ட கீழ்குளம் ஜங்ஷன் முதல் இனையம் புத்தன்துறை செல்லும் சாலை சின்னத்துறை வழியாக இணையம் வரை மார்த்தாண்டம் அரசு பேருந்து மற்றும் கல்லூரி பள்ளிக்கூட வாகனங்கள் செல்லும் நெடுஞ்சாலை மிகவும் பழுதடைந்துள்ளது. கீழ்குளம் முதல் இணையம் புத்தன்துறை சாலையும் இங்கிருந்து இணையம் வரை இணையம் புத்தன்துறை ஊராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியும் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. மழை காலங்களில் மழை தண்ணீர் தேங்கி நிற்பது, மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் இருசக்கர வாகனம், முதியோர்கள், சிறு பிள்ளைகள் சென்று வரவும் நீர்த்தேக்கத்தினால் அருகாமையில் உள்ள கடைகள், மருத்துவமனை, வயது முதிர்ந்த அனைத்து மக்களும் சென்று வர மிகவும் சிரமப்படுகிறார்கள். எனவே இணையம் புத்தன்துறை பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கீழ்குளம் பேரூராட்சி, இணையம் புத்தன்துறை ஊராட்சி அதிகாரிகள் தலையிட்டு சாலையை செப்பனிடவும் தண்ணீர் தேக்கத்தை சரி செய்யவும் அரசு நடவடிக்கை எடுக்க ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மிகவும் பணிவுடன் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.